அண்ணா வணக்கங்க. நான் இரியூர்லேருந்து பேசுகிறேங்க, கர்நாடகா. நம்ம எதை பற்றி பேசல போகிறோம் அப்படின்னா, சாணிப்பாசி கரைசல். சாணிப்பாசி கரைசலிருந்து என்னென்ன உபயோகம் அப்படின்னு நாம் நான் பயன்படுத்தியிருக்கிறத என்னோடய அனுபவத்தை சொல்ல போகிறேங்க. நான் வந்து புதினா சாகுபடி பண்ணிகிட்ருக்கிறேங்க. புதினாவுக்கு வந்து நான் வந்து சாணிப்பாசி கரைசல், புண்ணாக்கு கரைசல், மீனாம்பழம் கொடுத்துட்டு வர்றேங்க. நம்ம அண்ணன் லோகநாதண்ணன் நாமக்கல் மாவட்டம் சிறுவந்தாபாளையத்தில் இருக்கிறாருங்க. அவர் மூலியமாக ஒரு லிட்ரு சாணிப்பாசி கரைசல் வாங்கிட்டு வந்துங்க. நான் அதை இரநூறு லிட்டராக பண்ணி அதை அதிலிருந்து புண்ணாக்கு கரைசல், மீனாம்பழம் பண்ணிகிட்ருக்குறேங்க. பண்ணி இப்போ ஒரு ஆறு மாதமாக அதுதாங்க பயன்படுத்திட்டு வந்துட்டுருக்குறேங்க. அது வந்து இப்போ பாருங்கள் நீங்களே, நான் இப்போது இது ட்ரிப் மூலியமாக தான் கொடுத்துட்ருக்குறேங்க. பாருங்கள் எப்படி கொடுக்குறேன்னு பாருங்கள். இது வாழைப்பழ கரைசல். வாழைப்பழ கரைசல் தெரியுதுங்களா? வாழைப்பழம். இது ஒரு இது ஒரு இது இது புண்ணாக்கு கரைசல். இது எதில் எதுக்கு இதில் ஊற்றுறேன்னா, இது வந்து ஃபில்ட்ரு பண்ணுறதுக்காக ஊற்றுறேங்க. ரெண்டையும் ஊற்றிட்டு டப்பா கொஞ்சம் கழுவணும். அது ஒரு டப்பா. இது வந்து சாணப்பாசி கரைசல். இந்த சாணப்பாசி கரைசல்னால ரொம்ப நன்மைகள் இருக்குது. நோவு, எந்த நோவும் அவ்வளோ இதாக தாக்கிறது கிடையாது. முதல்ல பார்த்தீங்கன்னா புதினாவில் மீன் ஸ்டார்டிங்கில் புழுவெல்லாம் இருந்தது. இப்போல்லாம் புழுவெல்லாம் புழுவுக்கு மருந்து அடிச்சிட்டு இருந்தேன். அண்ணா கொடுத்ததா ச இது பெவேரியா, மெட்டாசியம், லக்கானி, வண்டு பூச்சிக்கு அதுக்கு எல்லாம் அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த சாணி பாசி புண்ணாக்கரைசலெல்லாம் கொடுக்கறதுனால அந்த அது வந்து பூச்சிங்க கண்ட்ரோல் ஆயிடுச்சு. பாருங்கள், இது பதினாறு லிட்ரு கேனுங்க. இந்த கேனில் இருந்து கேனு மூலிமா அப்படியே ட்ரிப்பில் கொடுக்க போகிறேங்க.
வருதுன்னு நான் சாணி பாசி கரைசல் சாணி பாசி கரைசல் வச்சு மீனாம்பழம், புண்ணாக்கு கரைசல், வாழைப்பழ கரைசல் எல்லாம் அதுலேயே பண்ணிக்கிட்டு கொடுத்துட்டு வர்றேங்க. நான் வந்து பத்து நாளைக்கு ஒரு தடவை அப்படி போட்டு ஒரு தடவை ஒரு அறுப்பு அறுத்தா ஒரு அறுப்பு அறுத்தது கொஞ்சம் ஒரு ரெண்டு இலை வந்ததை ஒரு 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 தடவை கொடுப்போங்க. இப்போ அந்த அந்த பக்கம் இருந்து பார்த்திங்கன்னா அப்போ ஒரு ரெண்டு தடவை கொடுப்போங்க. அப்புறம் முன்ன வந்து புழு புழுவெல்லாம் இருந்ததுங்க. இப்போல்லாம் புழு இல்லைங்க. அந்த பெவேரியா, லக்கானி, மெட்டாசியம் ரெண்டு கலந்தெல்லாம் அடி அடிக்க முடி புழு இல்லை. புழு இருந்தாலுமே எந்த ஒரு பாதிப்பு இல்லை. இங்கே பாருங்கள், இருக்குது, பறக்குது பாருங்கள், பறவை பூச்சி, எந்த ஒரு பாதிப்பு இல்லைங்க. இப்போ பச்சை புழுவு இருந்ததுங்க, பச்சை புழுவு இல்லைங்க, பச்சை புழுவு இல்லைங்க. பாருங்கள், எங்கேயோ ஒன்று தெரியுங்க, கண்படுங்க. அப்புறம் அது ஒன்றும் அந்த அளவுக்கு பாதிப்பு இல்லைங்க, இலையை சாப்பிட்றதில்ல. பாருங்கள் நீங்களே, சாணி பாசி கரைசல் வச்சு அதுதாங்க கொடுத்துக்கிட்டு வர்றோம் இப்போ ஆறு மாதமாக. அதுவுமே இந்த நிலம் வந்து இங்கே பாருங்க, நல்லா ஜல்லி. இது ஜல்லினா பாருங்கள், இதெல்லாம் தார், ரோட்டுக்கு போடுற தார், ரோட்டுக்கு போடுற தார் க்ரஷர் போட்டிருந்தாங்க இந்த நிலத்துல. இந்த நிலத்துலேயே இந்த அளவுக்கு இது வந்து இந்த தாரெல்லாம் இன்னும் அப்படி அப்படியே இங்கே பாருங்கள், தாரெல்லாம் அப்படியே இருக்குது பாருங்கள். அந்த நிலத்துலேயே பாருங்கள், ஜல்லி எல்லாம் இருக்குது பாருங்கள். இதுலேயே இந்த அளவுக்கு இந்த வளர்ச்சி இருக்குது அப்படின்னா பாருங்கள், இதோட சாணி பாசி கரைசலோட இது எந்த அளவுக்கு சாணி பாசி கரைசல் வேலை செய்யுதுன்னு பாருங்கள். இந்த இதுலேயே இத்தனை கெமிக்கல் இது தாரில் அந்த இதுலேயே இந்த அளவுக்கு வருது அப்படின்னா பாருங்கள் எந்த அளவுக்கு வேலை செய்யுது சாணி பாசி கரைசல்.
பாருங்க.